7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே, சந்தோஷமாக உங்களை சந்திக்கிறேன் பொற்கால புதன்ல. வணக்கம் அண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். என்ன அழகா ரெண்டு பேரும் சும்மா விளம்பரத்தை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. நான் அப்படியே அகல ஒரு மூலையில பார்த்துக்கிட்டு நான்.
எதை செய்தாலும் ரசித்து தானே செய்ய வேணும், என்ன ரசனை என்றது முக்கியம்.
அதனாலே அதுதான் நான் Sooriyan அறிவிப்பாளர்கள் morning show the best number 1 show படினால தானே எவ்வளவு ஸ்பான்சர்கள் அள்ளி கொட்டி போய் கிடக்குது.
கலக்குறீங்க கலக்குறீங்க.
என்னண்ணா சரி சந்தோஷம்.
ம்,
அப்புறமா இன்றைக்கு நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் 7ல இருந்து 8க்குள்ள ஒளிபரப்பி கொண்டிருக்கிறீங்க. நாங்க இன்றைக்கு அப்படியே பக்கத்துல இருப்போம், ரேடியோக்கு பக்கத்துல, Sooriyan FM க்கு பக்கத்துல.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். சரி சரி.
அடிக்கலுமா நேராலே பொற்கால புதன்.
ம், என்ன மாதிரி செய்திகள்?
ஓமண்ணா, வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக இலக்குகளை அடைவதற்கு திட்டங்கள் எதுவும் இல்லை, 2024 பொருளாதார வளர்ச்சி கூட 2025 கிடைக்குமா என்பது சந்தேகத்துக்குரியது, எதிர்கட்சியின் ஹர்சடி செல்வா சாடல்.
இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு அவர் தெரிவித்த கருத்து
தெரிவித்து அவர் ஒரு மாதிரியா தான் இருக்கிறார். இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இலக்குகளை அடைவதற்கு திட்டங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். பாப்போம் என்னன்னா,
இது. அவர் எப்படியுமே அந்த புள்ளி விவரங்களோடு பேசக்கூடிய ஒருவர்.
இப்ப இவரைத்தான் எதிர்பார்த்தாங்க.
ம்
சைத்தண்ணா ஆட்சி அமைத்தால் சைத்தண்ணா வந்தால் இவர் தான் நிதியமைச்சரா வருவார், ஒளிவார் அமைச்சர் நிதியமைச்சர் இப்படி இப்படி நிறைய இதுகளுக்குள்ள இருப்பார் என்று சொல்லப்பட்டது.
ம் ம்
ஆனா அதனாலதான் அவர் அதை வச்சு இலக்க வச்சு சொல்றாரு, வளைத இலக்குகள் அடைவதற்கு திட்டங்கள் எதுவும் இல்லை என்று.
ம்
நாமலுக்கு குற்றப்பகிர்வு பத்திரிகை கையளிப்பு பரிசு கொடுத்திருக்காங்க போல இருக்கு. கைவிரல் ரேகை பதிவு செய்யப்பட்ட பின்னர் பிணையில் செல்ல அனுமதித்தது கொழும்பு மேல் நீதிமன்றம். ரக்பி விளையாட்டை மேம்படுத்துவதென கூறி பெற்றுக்கொண்ட 70 மில்லியன் ரூபாவை நம்பிக்கை மோசடி செய்வதாக கூறப்படும் விவகாரத்தில் தான் அவர் குற்றப்பகிர்வு பத்திரிகை கையளிச்சிருக்கிறாங்க. ஆனால் பிணையில் விடுவித்திருக்கிறாங்க. என்ன கடவுள், எவ்வளவு காசு என்ன
நம்பிக்கை மோசடி செய்தாராம் என்றுதான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ம் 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 ம்
மார்ச் 31க்கு பின்னர் தேர்தலை அறிவியுங்கள், தேர்தல் ஆணைக்குழுவை சந்தித்த எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஐசிங் பூசிய கேக் மாதிரி தான் பட்ஜெட் குறித்து சாமர சம்பத் சபையில தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம் ம்
ஆனா அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா, வடமாகாண அபிவிருத்திக்கு 5000 மில்லியன் ரூபாவும் முல்லைத்தீவு பகுதியில் பேலம் நிர்மாணிப்பதற்கு 1000 மில்லியன் ரூபாவும் என்ற அடிப்படையில் 6000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கி இருக்கிறாங்களாம். இவர் கொஞ்சம் கொதித்தெழுந்திருக்கிறார். வடக்குக்கு மட்டுமா என்ன, மற்ற மாகாணங்கள் மற்ற மாவட்டங்களுக்கு ஒன்றும் இல்லையாண்ட மாதிரி. அதே மாதிரி தமிழரின் கோரிக்கைகளை மலங்கடிக்க செய்யாதீர்கள், உங்களுடன் கைகோர்க்க விரும்புகிறோம் என்று ஸ்ரீதரன் அண்ணா சபையில தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, பட்ஜெட்டில் கிழக்கு முற்றாக புறக்கணிப்பான். சபையில் எம்பி கடும் பேசுறமா.
ம் ம் ம்
இனி புறக்கணிப்பினம் தான். நீங்க அரசுக்கு சரியான அங்கீகாரம் கிழக்கு மக்கள் கொடுக்கலையே வடக்க போன்று.
ம் ம் ம்
இது பேப்பர் படிய நான் சொல்றேன். வடக்குல நல்ல ஆதரவு தானே என்ன அரசாங்கத்துக்கு, என்பிபி அரசாங்கத்துக்கு.
ம். எதிர்பார்க்காத அளவுக்கு.
அப்ப கிழக்குல கொஞ்சம் அப்படியும் இப்படியும் தழும்பல்கள் தானே, அதனால புறக்கணிச்சிருக்கிறார்.
ம்
அதை இவர் சொல்லி இருக்கிறார். அதை இப்படி சொல்லி இருக்கிறார். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி திட்டத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் எந்த நிதியும் ஒதுக்கப்படாமல் முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
தனியார் துறை சம்பள சட்டம் திருத்தப்படும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிச்சிருக்கிறார். கிழக்கு அபிவிருத்தியை இந்தியாவிடம் ஒப்படைத்துள்ளமை வெட்கக்கேடானது, பட்ஜெட்டை தூக்கி எறிய வேண்டும் என்கிறார் முஸ்லிம் காங்கிரஸ் எம்பியா என்ற செய்தியும் இதுல வந்து கிடக்கு வீரகேசரி முற்பக்கத்தில.
ம்.
நீதித்துறையை சுயாதீனமாக இயங்கும் என நம்புகிறோம் பொதுஜன பெரமுனவின் எம்பி நாமல் தெரிவிப்போம். சுயாதீனமாக தான் நடக்கிறாங்க, அதனாலதான் உங்களுக்கான இப்படியான பெரசுகள் வந்து கொண்டிருக்கு அடிக்கடி. அரசியல் கைதிகளை விடுவிக்க உடன் நடவடிக்கை எடுங்கள் என்று 18,000 பேரின் கையெழுத்துடன் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க.
சரி சரி சரி.
எவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள். அடுத்ததாக நான் தினக்குரல் பத்திரிகைக்கு வருகிறேன். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, யாழ் கடற்றொழிலாளர்களை பயன்படுத்தி இந்தியாவை அச்சுறுத்த சீனாவுக்கு இடமளியோம். இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களால் ஏற்படும் பாதிப்புக்காகவே அவர்களிடம் உதவியை பெறுகிறோம் என்று யாழ் மாவட்ட கடற்றொழில் சம்மேளனம் தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குன்னா.
ம் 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 ம்.
வடக்குக்கு மட்டும் ஏன் 6000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கு, ஏனைய மாகாணங்கள் புறக்கணிப்பு. சாமர சம்பத் எம்பி,
ஓ, சாமர சம்பத் தசநாயக்.
சாமர சம்பத் எம்பி, நான் உங்களுக்கு சொல்றேன், வடக்குக்கு மட்டுமே 6000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடண்டா, வடக்கு அபிவிருத்தி செய்வதற்கு ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஐ ஜாங்கிரி ஜேங்கிரி ஜாங்கிரி.
ஓ.
கிழக்கை முற்றாக புறக்கணித்தது அரசு, முஸ்லிம் காங்கிரஸ் கடும் குற்றச்சாட்டாம். ஓம் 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 ஓம். மஹிந்த ராஜபக்ச தவறவிட்டது போல் சமஷ்டிக்கான வாய்ப்பை அரசு தவறவிடக்கூடாதுன்னு ஸ்ரீயண்ணாட படம் போட்டு செய்தி வந்து கிடக்கிறது. எரிபொருள் இறக்குமதியில் 50% வரி குறைக்கப்படுமாம் என்ற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம்.
அமைச்சர் நலிந்த திஸ்ஸ சொன்ன செய்தான் அந்த செய்தி. நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை நாமலுக்கு பிணையாம். உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் கட்சிகள் இணையும் என்று CV K Sivagnanam ஐயா தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ஆ, CVK Sivagnanam. ம்
தமிழ் கட்சிகள், அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க போகுதானே, அதில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், அதனூடாகவே தமிழ் தேசியத்தையும் இருப்பையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று இவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
இவங்கள் என்ன செய்வாங்களோ தெரியாதண்ணா, சேராங்கள் என்றுதான் எனக்கு சொல்லுது உள் மனசு. தமிழரசு கட்சியிலிருந்து ஸ்ரீதரன் எம்பியை நீக்க முடியாது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார், சிவஞானம் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
அமைச்சரின் எம்பி பதவி விசாரணைகள் மன தள்ளுபடியாம். அதே மாதிரி தமிழரசு கைதிகளின் விடுதலை, இந்த 18,000 கையெழுத்து ஜனாதிபதிக்கு மகஜர் கையளிச்சிருக்கிறாங்களாம் அண்ணா.
என்னன்னா பிறகு மார்ச் 21 வரை தேர்தல் பணிகளை நிறுத்தங்கள் என்ற செய்தி இதிலையும் வந்து கிடக்கு. அண்ணா இறுதியாக உள்ளூராட்சி தேர்தலில் ரணில் சஜித் தரப்பு தனித்தே போட்டியா பாத்தியலோ?
இப்ப கடைசியாக தான் முடிவு. அப்ப
இவங்களும் சரி வர மாட்டாங்களண்ணா.
ம்
இவங்களும் இப்படித்தான் ஒற்றுமை இல்லாம போறாங்க. ஒரு நாளும் ரணில் ஐயா கொஞ்சம் ஒத்து போனா சஜித் சைத்தண்ணா அவர் வந்து கொஞ்சம் இறுக்கித்தான் பிடிக்கிறார் போல இருக்கு. ரணில் ஐயா அப்படித்தான் என்ன ரெண்டு பேருக்கும் ஏட்டுக்கு போட்டியாக இப்ப தனித்தே போட்டி என்ற ஒரு செய்தி வந்து கிடக்குதுன்னா கொத்து ஃப்ரைட் ரைஸ் விலை அதிகரிக்கிறது, பான்ற விலை குறைகிறதா?
ம் ஆ
வேற என்னண்ணா?
வேற என்ன? நன்றி.
ஒன்றுமில்ல, வாயெல்லாம் நோகுது தொண்டை.
ம் ஏன்?
இப்படித்தான் எல்லாம் வெக்க காலம் தானே.
ஓ என்ன தண்ணி நிறைய குடிக்கணும்.
எனவே நல்ல சூடான ஆகாரங்களை சாப்பிடாம கூலான ஆகாரங்களை சாப்பிடுங்க.
<laughs> ம்
நல்லா இளநீ குடியுங்கோ. வெக்கையாமுண்டாக்கி 5 மாவட்டங்களை நீங்க சொன்னீங்க காலையில கேட்டுக்கொண்டதா இருந்தனா.
நானும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறேன்.
ஓ பார்க்க விளங்குது, மாஸ்க் எல்லாம் வந்துருக்குது கொஞ்சம் இதுதான் இல்லடா.
ம் சரி, நன்றி நன்றி நன்றி.
சரி அண்ணா, போட்டு வரேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.